ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, உன் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. வரும் முப்பதாம் தேதிக்குள் நிச்சயமாக நடந்துவிடும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம் முருகா சரணம் என்று ஒரு ஆறு முறை பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள் என் செல்லமே. இந்த நல்லதொரு நாளில் நீ தொட்டது அனைத்தும் உனக்கு சாதகமாக இருக்கும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என்று உன் வாழ்க்கையில் நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் மனதில் எழும் நல்ல எண்ணங்களையும் நல்ல முயற்சிகளையும் நான் என்னுடைய அருளால் உனக்கு ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. அதே சமயத்தில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் பாதுகாப்பு உனக்கு வலிமையையும் தைரியமும் தரும். பயந்து விடாதே, தனியாக இல்லை நீ. உன் பக்கத்தில் எப்போதும் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன் முயற்சி பயனின்றி போகாது. அதனை நான் இனிய பலனாக மாற்றுவேன். ஆம் செல்லமே, இந்த நாளை நம்பிக்கையோடும் அன்போடும் கொண்டு வா. என் அருள் உன்னிடம் பெருகி நிறைந்திருக்கும். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை அடுத்தடுத்து கேட்டுக்கொண்டே இரு என் செல்லமே. இந்த மாதத்தில் உனக்கு இழந்ததை மீட்டுக்கொள்வதற்கான சக்தியும் மன உறுதியும் எழும் காலம்தான் இது. வரும் முப்பதாம் தேதிக்குள் நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி காட்டி உனக்கு நல்லதொரு நிகழ்வினை நடத்தி காட்ட இந்த முருகப்பெருமான் உன் அருகே இருக்கிறேன். உன் சொற்கள் உன் விதியை உருவாக்குகின்றன என்பதால் நீ பேசும்போதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற பயம் அல்லது அதிக உற்சாகம், இது இரண்டுமே நீ செய்யும் செயலை தடுத்துவிடும். புரிகிறதா? ஆகையால் நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நிதானமாகவும் பொறுமையாகவும் இரு. நிதானமாகவும் திட்ட திட்டமிடப்படும் செய்கின்ற செயலை செய்தால் நீ அதிக முன்னேற்றம் அடையலாம். நிதானமாக உன் உள்ளத்தின் உறுதியே உன்னை உலகத்திற்கு வெளி வெளிப்படுத்தும். ஆகவே இனி வரும் நாட்கள் உனக்கு நன்மையே தரும். அதன் நம்பிக்கையுடன் அணைத்துக்கொள். நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என் செல்லமே. நான் சொல்வதெல்லாம் உண்மைதான். நல்ல காலம்தான் உனக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் நான் சொல்லலாம், உனக்கு இன்னும் சில காலங்கள் இருக்கிறது என்று. தினம் தினமும் எப்பொழுதும் என் செல்ல பிள்ளைக்கு நல்ல காலம்தான். அதை நீ ஏற்றுக்கொள்ளும் மன தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் பொறுத்து தான் அமைகிறது.
பாவகாலம் முடிந்து புண்ணிய காலம் நடக்க ஆரம்பித்து உள்ளது. நீ செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப நல்லதொரு பலன்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடு. நல்ல எதிர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவோடு வாழ்க்கையை எதிர்கொள் என் செல்லமே. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கந்தன் திருவடி நினைவோடு நடக்கும் வாழ்க்கை தாமதமாக இருந்தாலும் அதில் கடைசியில் வெற்றி வெற்றியில்தான் முடியும் என் செல்லமே. ஒரு நல்ல சிந்தனை கூறுகிறேன் கேள். உன் வாழ்வில் முன்னேற்றம் வராமல் உன் அருகே இருந்து தடுக்கும் சில உறவுகளை உனக்கு நான் முகம் காட்டியிருக்கிறேன். ஆகையால் துயரம் தரும் மனிதர்கள் யாராக இருந்தாலும், ஏன் எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும், அவர்கள் உன் வாழ்வில் தடைக்கற்களாக இருந்தால் அவர்களை தூரத்தில் வைத்துவிடு. உன் வாழ்வில் பாதி பிரச்சனை உனக்கு சரியாகும். புரிகிறதா? பிறகு உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவாய். புரிந்து நடந்து கொள் என் செல்லமே. உன் நினைவிலும் நிஜத்திலும் இந்த முருகப்பெருமான் துணையாக நான் இருப்பேன். கவலைப்படாதே. இந்த உலகத்தில் உண்மையை பிடித்து நிற்கும் மனிதனுக்கு பலர் எதிரியாக நிற்பார்கள். ஏனென்றால் உண்மை வெளிச்சம் போல பொய்யின் இருளை தாங்கிக் கொள்ளாது. ஆனால் பொய்யை நாடி நடிப்பை நடித்து கொள்ளும் ஒருவன் ஒருவனை உலகமே உறவாக அரவணைக்கும். இதனால் நீ சோர்ந்து போக வேண்டாம். உண்மை உண்மை எப்போதும் சோதனைகளின் வழியேதான் உயர்வை தரும். அந்த உண்மையை நீ விட்டுவிடாமல் பிடித்துக்கொள். காலம் மாறும்போது பொய் வேடமிட்டவரின் நிலைமை எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார். பெரிய வேஷம் போட்டு மற்றவர்களை துன்பப்படுத்துவதன் ஏமாற்றுவதிலும் சிறந்தவர் என்பதை உண்மையை பொய் வேஷம் போட்டு வரும் மறக்கலாம். ஆனால் இந்த காலமும் இந்த உலகமும் மறக்கவே மறக்காது. உண்மையை பிடித்த உன்னிடம் தான் என் அருள் நிறைந்திருக்கும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. வாழ்க்கை துணைவன் நான் தான். நான் எந்த நேரத்திலும் உன் அருகிலேயே உன்னுடனே இருக்கிறேனே. அதை நீ உணராமல் எங்கெங்கோ தேடி என்னை அலைந்து கொண்டிருக்கிறாய். முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்தாலே போதும். என்மேல் முழுமையாக நம்பிக்கை கொள். மனமே உன் வாழ்வின் எல்லை வரை உன்னை வழி நடத்தி உன் வழித்துணையாக இந்த முருகப்பெருமான் எப்போதும் நான் இருப்பேன். யாம் இருக்க பயமேன் என் செல்லமே. மனிதர்கள் தரும் அநியாயம் தற்காலிகம்தான். இந்த முருகப்பெருமான் தரும் நீதி நியாயமானது. ஒரே வீடுகளில் பிறந்த மகளுக்கும் அங்கே வாழ வந்த மருமகளுக்கும் எப்போதும் ஒரே மாதிரி நீதி கிடைக்காது என்று நீ உணர்கிறாய். ஆனால் ஒன்றை மட்டும் நினைத்துக்கொள். மனிதர்களின் பார்வை குறுகியதாக இருக்கலாம். ஆனால் என் பார்வை எல்லாவற்றையும் சமமாக பார்க்கிறது.
அங்கே நீ மனம் காயம் அடந்த அடைந்தாலும் நீ யாருக்கும் அநியாயம் செய்யாமல் இருந்தால் அந்த அநியாயத்தை முறியடிப்பதற்கு நான் வழிகாட்டுவேன். பிறந்த மகளின் அன்பையும் வந்த மருமகளின் தியாகத்தையும் எவரும் ஒப்பிட முடியாது. ஆனால் என் அருள் அவற்றை சமநிலையில் நிறுத்தும். நீ அமைதியாக இருந்தால் உன் வாழ்க்கை நீதியால் பிரகாசிக்கும். நிச்சயமாக நான் உனக்கு அருள் பாலிப்பேன் என் செல்லமே, கவலைப்படாதே. நீ எப்பொழுதும் எங்கிருந்தும் முருகா முருகா என்று என்னை நினைத்தாலும் அந்த கணமே நான் உன்னருகே வந்து நிற்கின்றேன். உன் கண்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் என் அருள் ஓர் வடிவத்தில் உனக்கு காட்சியளிக்கிறது. உன் மனம் கவலையால் சோர்ந்து போகும்போது நான் உன் உள்ளத்தில் ஓர் ஆறுதலாக நுழைந்து நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நினைவூட்டுகிறேன். உலகம் உன்னை விட்டுவிட்டது போல் தோன்றினாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என் செல்லமே. உன் கண்ணீரை பார்த்து கொண்டு நின்று நான் அதற்கு பதில் தராமல் விடமாட்டேன். அதை துடைத்து உன் உள்ளத்தில் ஒளியை விதைப்பேன். நீ நினைத்த அந்த நொடியில் என் சக்தி உன் வாழ்வில் செயல்படத் தொடங்கிவிடும். ஆகையால் கவலைப்படாதே, தனிமை இல்லை. உன் ஒவ்வொரு அடியிலும் உன்னை தாங்கிக் கொண்டு நடப்பவன் இந்த முருகப்பெருமான் நான் தானே. ஆகையால் கவலைப்படாதே என் செல்லமே. நிச்சயமாக உன் பிரார்த்தனை வரும் முப்பதாம் தேதிக்குள் நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய் என்று சொன்னேன். நீ நினைத்ததெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.